எங்கள் உயிர் மூச்சாக விளங்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் ஒரு ஈர்ப்பு சக்தி, பல பல நல்ல உள்ளங்களை எப்போதும் ஈர்க்கக்கூடியவர். இளைஞர்கள், இளம் பெண்கள், தாய்மார்கள் என தளபதி பின்னால் ஒரு படையே இருக்கிறது. இந்த கொள்கை குடும்பத்தில் ஒரு முக்கியமான மாமனிதர் சேர்ந்துள்ளார். அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டையன் தான் அது. கட்சிக்கு விசுவாசம், தலைமைக்கு மரியாதை, தொண்டர்களுக்கு அரவணைப்பு, இதுதான் அவரது அரசியல் இலக்கணம். அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
எக்கோ வருதா? இதெல்லாம் பேசணும். ஓகே,
நீங்க அப்படியே பேசு. இந்தாங்க, இப்படியே வச்சு,
ஆன் பண்ணி அப்படியே அங்கிருந்து பேசுங்க. அப்படியே ஆன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதில் அதில் அதுலேருந்து மைக்கு வச்சா சரியாக வராதோ?
அப்படியே வச்சுங்க, இப்படியே வச்சுங்க, அப்படியே வச்சு.
இல்லை அங்கே கேளுங்க, எப்படி கரெக்டானு கேட்டுங்க. நீங்கள் நான் பேசிடுறேன், அவங்க சொல்கிறேன், அவங்க பேசுறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் பேசுங்க, தப்பு இல்லை. அவங்க தானே பேச போகிறாங்க, welcome பண்ணுறது தானே.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிமுகவிலிருந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், அவருடைய அரசியல் வரலாறு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையை கடந்த ஒரு வரலாறு. இன்று தமிழக மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார் என்று. அது அனைவருக்கும் இன்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்து வருகிறது. தமிழகத்தின் எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த எங்களுடன் இணைந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இல்ல சில கேமரா கேட்க மாட்டேங்குதுண்ணா. நான் மைக் ஆன் பண்ணி வச்சேன்.
நீங்க நீங்க பேசுறீங்க சார்,
நீங்கள்
கொஞ்சம் தள்ளி வச்சு. ஆ ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம்
கேட்கலங்க, எடுத்தே பேசு.
கேட்கல, எடுத்து எடுத்தே பேசு, தப்பு இல்லை.
இல்ல கேக்குதா?
இல்லை எனக்கு
மைக் உள்ள விஷயம்.
அது என்டிஆர் எடு எடுத்தே பேசுங்க, தப்பு இல்லை. எடு எடுத்தே பேசுங்க, அப்படியே பேசுங்க, எடுத்தே பேசுங்க.
சார் மைக்ல பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள். பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ பெரும் மக்கள் ஆதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்து வரும் சூழ்நிலை சூழ்நிலையில்.